உதயநிதி ஸ்டாலின் மேல ஒரு 5-6 ஸ்டேட்ல வந்து ஒரு 3 எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க, 5 கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இருக்கிற எல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ல இருக்கிற கேஸ் எல்லாம் ஒரே இதுவா நீங்க கம்பைன் பண்ணி ஒரு இதுல பண்ணணும் அப்படின்னு இவர் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தார். சனாதன தர்மத்தை டெங்கு கொசுவுடன் ஒப்பிட்டு பேசியவர்கள் மக்களிடம் எதிர்ப்பு கிளம்பியதால் தற்போது அமைதியாகிவிட்டனர் அப்படின்னு கவர்னர் RN Ravi பேசியிருக்கார். எல்லா இந்தியர் நெஞ்சத்திலும் ராமர் என்பவர் குடியிருக்கிறார். நமக்கும் ராமருக்கும் பந்தம் என்பது மிக நெருக்கமான ஒன்று. தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு அழகிய ஆன்மீக பூமி. இங்குதான் கடவுள் ராமருக்கு எதிரான பிரச்சாரங்கள் நடைபெற்றன. ஆனால் இந்த தமிழ்நாட்டில தான் நிறைய ராமர் கோவில்கள் இருக்கு. இந்த கேஸை நல்லபடியா முடிக்கணும், யார் தவறு செய்தார்களோ அவர்கள் எல்லாரையும் தண்டனைக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு இவர் சொல்லுவதை எல்லாம் வெஸ்ட் பெங்கால் மக்களை நம்பல சார். இவங்க என்ன பண்றாங்க, மாத்தி மாத்தி அந்த ஜூனியர் டாக்டர் ஸ்ட்ரைக் பண்றாங்க. அவங்கள நீங்க பேச்சுக்கு வாங்க பேச்சுக்கு வாங்கன்னு இவங்க மமதா பானர்ஜி கூப்பிடுறாங்க. இவங்க போன வாரம் கூட பேச்சுக்கு வரோம்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி மூமெண்ட்ல பேச்சுக்கு போல. ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து மிஸ்டர் கோஷ வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு சீஃப் மறுபடியும் போட்டீங்க. அங்கேயே மக்களுக்கு உங்க மேல இருந்த நம்பிக்கை போயிடுது. நீங்க இன்னும் சிஎம் இருந்தீங்க அப்படின்னா இந்த கேஸ் நடக்கிற வரைக்கும் மக்களுக்கு என்ன தோன்றது, இல்லை நல்லபடியா நேர்மையான முறையில் கேஸ் நடக்காது அப்படின்னு ஒரு இது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். நாரதர் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
தமிழக ஆளுநர் அவர்களுக்கும் தமிழக அரசு, குறிப்பாக திமுகவிற்கும் ஒரு மோதல் போக்கு இருந்து வருவதை நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடிகிறது. அந்த வகையில திமுகவை சார்ந்தவர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஆளுநர் அவர்கள் வந்து மாற்றப்பட வேண்டும், இவரே வந்து தொடரக்கூடாது அப்படின்லாம் கூட அவங்களோட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அதெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. இப்போ ஆளுநர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதனம் பற்றி பேசியவர்கள்லாம் இப்போ திடீர்னு அமைதியாக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சார், இது வந்து இந்த சனாதன பேச்சு தென் சப்சிக்வெண்டா உதயநிதி ஸ்டாலின் மேல ஒரு 5-6 ஸ்டேட்ல வந்து ஒரு 3 எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க, 5 கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் எல்லா கோர்ட்லேருந்தும் கூப்பிட்டுருந்தாங்க. இவர் ஒன்று என்ன சொன்னார், இருக்கிற எல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ல இருக்கிற கேஸெல்லாம் ஒரே இதுவாக நீங்கள் கம்பைன் பண்ணி ஒரு இதில் பண்ணணும் அப்படின்னு இவர் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தார். இதெல்லாம் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 2023 இதை வந்து இவங்க இவருடைய சார்பில் அட்வொகேட் சீனியர் இவர் வந்து பி வில்சன் இது பண்ணார், ஆஜரானார். அவரும் இதை கேட்டிருந்தார், இதெல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரே இதுவாக நீங்கள் போடணும் அப்படி இப்படின்னு. இதுக்கு வந்து இப்போ ஆகஸ்ட் 2024 நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் அதில் அந்த 2 ஜட்ஜ் இருந்த பேனல் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஓகே உங்களுடைய ரெக்வஸ்ட் எல்லா ஸ்டேட்ல இருக்கிறதையும் ஒரே இதுவாக கம்பைன் பண்ணணுங்கிறீங்க, நாங்கள் பார்க்குறோம், will try to consider. ஆனால் என்ன இம்பார்ட்டன்ட்னால் தமிழ்நாட்டில் கேஸ் நடக்காது, தமிழ்நாட்டை விட்டு வெளியில தான் நடக்கும்.
இதுக்கு நீங்க தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கான்டெக்ட்ல தான் இன்னைக்கு நான் வந்து இந்த ஆளுநர் பேசுனது எல்லாத்தையும் பார்க்க போறோம். இல்ல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் என்ன பேசினாலும் தெரியும் நம்ம எல்லாருக்குமே. அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை டெங்கு கொசுவுடன் ஒப்பிட்டு பேசியவர்கள் மக்களிடம் எதிர்ப்பு கிளம்பியதால் தற்போது அமைதியாகிவிட்டனர் அப்படின்னு இவர் கவர்னர் RN Ravi பேசியிருக்கார். அவர் வந்து கவர்னர் ஆளுநர் மாளிகையில ஸ்ரீ ராமா இன் தமிழகம் பிரிக்க முடியாத பந்தம் அப்படின்னு தமிழ், இந்தி, ஆங்கிலம் இது மூணுத்திலையும் மொழிபெயர்த்து ஒரு நூல் வந்து வெளியீட்டு விழா நடைபெற்றிருக்கு. அந்த வெளியீட்டு விழாவில் இவர் பேசும் பொழுதுதான் அவர் என்ன சொல்றார், நம்மளுடைய எல்லா இந்தியர் நெஞ்சத்திலும் ராமர் என்பவர் குடியிருக்கிறார். நமக்கும் ராமருக்கும் பந்தம் என்பது மிக நெருக்கமான ஒன்று. இந்த ராமர் வந்து நம்ம எல்லாரையும் இணைக்கும் பாலமாக இருக்கிறார் அப்படின்னு RN Ravi அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருக்கிறார். என்ன சொல்றார், தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு அழகிய ஆன்மீக பூமி. இங்குதான் கடவுள் ராமருக்கு எதிரான பிரச்சாரங்கள் நடைபெற்றன. ராமர் கடவுளே இல்லை, ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு ராமரை பற்றி ஏளனமாக நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில தான் நிறைய ராமர் கோவில்கள் இருக்கு, ஈவன் குக்கிராமத்து எல்லாத்திலையும் ராமர் கோயில்கள் இருக்கு அப்படின்னு ஒரு RN Ravi பேசியிருக்கார். ராமர் இல்லாமல் இந்தியா இல்லை. காந்தியடிகளுக்கும் உத்வேகம் கொடுத்தது ராமர் தான். இந்திய மக்களின் நெஞ்சத்திலிருந்து ராமரை அகற்ற முடியாது அப்படி இப்படி எல்லாம் பேசியிருக்கார். அவர் பேசும் பொழுதுதான் இதுல என்ன நீங்க பார்க்கணும் அப்படின்னா, இப்ப ரீசெண்டா தமிழ்நாடு TNPSC group 2 exam நடந்தது. அந்த குரூப் 2 எக்ஸாம்ல 2327 வேக்கன்சிக்கு எக்ஸாம் நடந்தது. அதுல வந்து ஒரு கொஸ்டின், அது பொது வினால கொஸ்டின் நம்பர் 90, அதுல என்ன கேட்டிருக்காங்க, ஒரு கேள்வி இவரை பத்தி, ஆளுநருடைய பதவியை பத்தி கேட்டிருக்காங்க. அது சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்த TNPSC group 2ல இந்த எக்ஸாம் இந்த கொஸ்டின் நீங்க கேட்கணுமான்னு. என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆளுநர் என்ற இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி என்னும் இருவிதமான பணிகளை செய்கிறார். காரணம் இது வந்து கூற்று ஏ. காரணம் ஆர், ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு வருது. இதை கொடுத்துட்டு ABCDEன்னு ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. அந்த ஏல பார்த்தீங்கன்னா கூற்று ஏ, அதை இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி, அது கரெக்டு. ஆனால் காரணம் ஆர், ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது, அது தவறு அப்படின்னு ஆப்ஷன் ஏ. அப்புறம் option B, option C, option D, option E கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறச்ச இது என்னன்னா இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்த சர்ச்சையில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இது தமிழக ஆளுநருக்கும் இந்த இவருக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கிறச்ச இதை இந்த ஆங்கிள் அதை இதை தான் இந்த கான்டெக்ட் வச்சு இதே எடுத்து இவர் மனத்தில் கொண்டு குறிக்கோள் கொண்டுதான் இவர் பேசுறார். அப்ப சொல்ற சனாதனத்தை பற்றி பேசியவர்கள் எல்லாம் இப்பொழுது அடங்கி விட்டார்கள். என்ன ஏன் அடக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோர்ட்ல கேஸ் நடக்கிறது, சுப்ரீம் கோர்ட் இப்ப அவர் சொல்லிருக்காரு, உங்க எல்லா இதையும் இந்த சனாதன கேஸுக்கு அகேன்ஸ்டா இவருக்கு கேஸ் இவர் உதயநிதி ஸ்டாலின் மேல இருக்கிறத எல்லாமே கம்பைன் பண்ணி ஒரே இதுவா மாற்றி தரோம், ஆனால் தமிழ்நாட்டை விட்டு வெளியில தான் நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கும், எங்க நடக்கும், எந்த ஸ்டேட்ல போகும், ஏன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பா நடக்காதுன்னு சொல்லியாச்சு. ஸோ அந்த விதமான மனக்கலக்கம்லாம் இருக்கு. அதனால இனிமே சனாதனத்தை பத்தி ஃபர்தரா நம்ம எதுவும் இப்போதைக்கு பேச வேண்டாம் அப்படின்னு நிறுத்தி இருப்பாங்க. இதுதான் என்னுடைய ஒப்பீனியன்.
கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் எனக்கு நீதி தான் முக்கியம், எனக்கு பதவி ஆசைலாம் எதுவுமே கிடையாது, பதவி போனாலும் கவலைப்பட மாட்டேன், ராஜினாமா செய்யவும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி பேசியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இல்ல சார், இந்த கேஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மாசமா ஒரு மாசத்தை தாண்டி நடந்துட்டு. அதனால இதுல வந்து எனக்கு மக்களுடைய வெல்ஃபேர் தான் முக்கியம், இந்த கேஸை நல்லபடியா முடிக்கணும், யார் தவறு செய்தார்களோ அவர்கள் எல்லாரையும் தண்டனைக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு இவர் சொல்லுவதையெல்லாம் வெஸ்ட் பெங்கால் மக்களை நம்பல சார். அதனால்தான் இன்னி வரைக்கும் இவருக்கு அகேன்ஸ்டா இருக்கிற அந்த எதிர்ப்பு அலை இன்னி வரைக்கும் ஓயல சார். ஸோ இதில் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த கேஸை தெரியும். நம்மளும் முன்னாடி இந்த நாரதா டிவியில இந்த கேஸை பத்தி பேசியிருக்கோம். திரும்பி ஃபுல் டீட்டெயில் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒண்ணு மட்டும் சொல்லலாம், இவங்க என்ன பண்றாங்க, மாத்தி மாத்தி அந்த ஜூனியர் டாக்டர் ஸ்ட்ரைக் பண்றாங்க. அவங்கள நீங்க பேச்சுக்கு வாங்க பேச்சுக்கு வாங்கன்னு இவங்க மம்தா பானர்ஜி கூப்பிடுறாங்க. இவங்க போன வாரம் கூட பேச்சுக்கு வரோன்னு சொன்னாங்க, ஆனால் கடைசி மூமெண்ட்ல பேச்சுக்கு போல. என்னன்னா இவங்க போட்ட ஒரு கண்டிஷன், லைவா நம்ம என்ன பேச போறோமோ அதுல மம்தா பானர்ஜி கண்டிப்பா இருக்கணும் அந்த மீட்டிங்ல, தென் லைவா இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இவங்க சொல்லிருக்காங்க.
அந்த மாதிரி சொல்லும்போது அதுக்கு மம்தா பானர்ஜி ஒத்துக்கல. ஏன்னா இது கேஸ் நடந்துட்டு இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல, ஹைகோர்ட்லயும் நடக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறச்ச லைவா இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. நான் வேணா இதை ரெக்கார்டிங் பண்ணிட்டு வீடியோ ரெக்கார்டிங் பண்ண அலோவ் பண்றேன் நாங்க. அதுக்கு இவங்க ஜூனியர் டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, ரெக்கார்டிங் பண்ணுங்க, ஆனால் அந்த ரெக்கார்டிங் ஒரு காப்பியை எங்களுக்கு முன்னாடியே கொடுக்கணும், நாங்க அதை பார்ப்போம், பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரெக்கார்டிங் வெளியிடலாம் அப்படின்னாங்க. அதுக்கு இவங்க மம்தா பானர்ஜி ஒத்துக்கல. அதனால மம்தா பானர்ஜி இன்னும் ஒன்று ரெண்டு அஃபீஷியல் வெயிட் பண்ணாங்க, வெயிட் பண்ணாங்க. ஒரு 15 20 நிமிஷம் 30 நிமிஷம் இவங்க மீட்டிங்க்கு போகவில்லை. யாரு? ஜூனியர் டாக்டர் போகவில்லை. அன்னைக்கு அதோட மீட்டிங் இதுவாயிடுது. அதோடு இவங்க என்ன சொன்னாங்க, மம்தா பானர்ஜி சரி நான் ரொம்ப இவங்களுக்கு வேணா ராஜினாமா பண்ணி விட்டுறேன் அப்படி இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நேற்று மீட்டிங் நடந்திருக்கு. அதுல என்ன பண்றாங்க, இவங்க டிமாண்ட்ஸ் பிரகாரம் அவங்க கல்கட்டா கமிஷன் ஆஃப் போலீஸ் அவரை இது பண்றாங்க, வினித் கோயல் அப்படின்னு. அப்புறம் டெப்டி கமிஷனர் நார்த் கல்கட்டா அதுல அபிஷேக் குப்தா அப்படின்னு அவரையும் இவங்க டிஸ்மிஸ் பண்றாங்க, ஐ மீன் சஸ்பெண்ட் பண்றாங்க. அதை தவிர ரெண்டு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அஃபீஷியல் அவங்களையும் சஸ்பெண்ட் பண்றாங்க Mamata Banerjee, based on the demands from junior doctors இவங்க பண்ணிருக்காங்க. ஆனால் இதோட முடிஞ்சிருத்தா இல்லை. இதனால இது எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இவங்க நாளைக்கு ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாம் வேலைக்கு வரேன்னு ஒத்துட்டாங்களா? ஒத்துக்கல. ஸோ இதை தான் இவர் என்ன பண்றார், இந்த வெஸ்ட் பெங்கால்ல நம்ம பிஜேபி பிரசிடென்ட் சுகந்தா மஜும்தார் அப்படிங்கிறவர் அவர் என்ன சொல்றார், மம்தா பானர்ஜி சில டிமாண்ட்ஸ் ஒத்துண்டாலும் இவங்க வந்து இவங்களை முன்னாடியே ஆரம்பத்துல கமிஷனர் ஆஃப் போலீஸை ரிமூவ் பண்ண ஒத்துக்கல, இப்போ ஒத்துட்டு இருக்காங்க. பட் இது எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து முழு மனதா இதை ஏத்துக்க முடியாது. இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இவங்க பதவியை துறந்து ராஜினாமா பண்ணி விடுவார்கள், மக்கள் மீது இருக்கிற அவங்களுக்கு இந்த கேஸ் நல்லபடியா முடியணும் எல்லாமே அப்படிங்கிறது இவங்க ராஜினாமா பண்ணி விடுவார்கள் என்ற நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டார். யாரு? BJP president West Bengal Sukanta Majumdar. நம்மளுடைய இது என்ன, என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சீஃப் மினிஸ்டர், நான் முன்னாடியே சொன்னேன் போன நம்ம நாரதா டிவி இதுலயும், நீங்க இதுல உங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, டாக்டர்ஸ்க்கு நம்பிக்கை இல்லை. ஏனால் இந்த சந்தீப் கோஷ் அப்படின்னு ஆர்ஜி கர் ஹாஸ்பிட்டல்ல சீனியர் டாக்டரா இருந்தவர், அவரையும் இந்த officer incharge Tala police station அவரையும் சிபிஐ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவரெல்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க, ஆர்ஜி கர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த இந்த கோஷ், மிஸ்டர் கோஷை வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு சீனியரா சீஃப் மறுபடியும் போட்டீங்க. அங்கேயே மக்களுக்கும் உங்க மேல இருந்த நம்பிக்கை போயிடுது. எப்ப இந்த கோஷ் மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கிறதோ அப்ப நீங்க இம்மிடியட்டா அடுத்த ஒரு hospital under the control of West Bengal government எப்படி நீங்க போட்டிருக்கலாம். அப்பயே நம்பிக்கை போயிடுது. இப்ப என்னாச்சு, அந்த சந்தீப் கோஷை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தலா போலீஸ் ஸ்டேஷனுடைய ஆபீசர் இன்சார்ஜையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ மக்களுக்கு உங்க மேல, வெஸ்ட் பெங்கால் மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லை, குறைந்து விட்டது. அந்த மாதிரி இருக்கிறச்ச மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நீங்க இப்போதைக்கு ராஜினாமா பண்ணுங்க, 3 மாசம் ஆகட்டும், 4 மாசம் ஆகட்டும், 5 மாசம் ஆகட்டும், கேஸ் முடியணும். ஆர் இந்த எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணி முடிக்கணும். முடிச்சு எல்லாம் கோர்ட்ல எவ்ரி திங் ஃபைல் பண்ணியாச்சு, சார்ஜ் ஷீட்லாம், அப்ப நீங்க மறுபடியும் வாங்க. ஏன்னா அது வரைக்கும் நீங்க சிஎம்ஆ இருந்தால் இந்த கேஸ் எல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் நீங்க டேம்பர் பண்ணுவீங்க அப்படின்னு மக்களுக்கு இது இருக்கு. இதனுடைய ஒரு கட்டத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 7000 பேர் ஒரே நாள்ல உள்ள பூந்து ஆர்ஜி கர் ஹாஸ்பிட்டல்ல எந்த இடத்துல இந்த கொலை, ஐ மீன் ரேப் இதெல்லாம் நடந்ததோ அந்த ரூமு அந்த பில்டிங்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க. 7000 பேர். உங்க போலீஸ்க்கு தெரியாதா? அத்தனை பேர் ஏன் தடுக்க முடியல? ஸோ எவிடன்ஸ் எல்லாம் இவங்க என்ன சொல்றாங்க, டேம்பர் ஆயிடுச்சு, எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச நீங்க இன்னும் சிஎம்ஆ இருந்தீங்க அப்படின்னா இந்த கேஸ் நடக்கிற வரைக்கும் மக்களுக்கு என்ன தோன்றது? இல்லை, நல்லபடியா நேர்மையான முறையில் கேஸ் நடக்காது அப்படின்னு ஒரு இது. அதனால நீங்க ராஜினாமா பண்ணணும் கேட்கறாங்க. நீங்களும் பண்ணுவேன் 2 நாளா சொன்னீங்க. இப்போ இன்னைக்கு தேதி 17 ஆயிடுத்து. இன்னைக்கு ராஜினாமா பண்ண போறாங்களா என்ன இதுவரைக்கும் ஒன்றும் தெரியவில்லை. இதுதான் அங்க நடக்கிறது வெஸ்ட் பெங்கால்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் G.
Thank you Jai, thank you.